Hi guys, welcome to Vannakam Vlogs. நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா பச்சையப்பா சில்க்ஸ் தான் போக போகிறோம். எனக்கு saree வாங்க தான் போக போகிறோம். ஆனால் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் வரமாட்டார். அதனால் எங்கள் அத்தைக்கு saree வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு அவரை நைஸாக கூப்பிட்டு போயிடலாம். வாங்க. என்னங்க,
ம்.
நம்ம எங்கே போக போகிறோம் தெரியுமா?
எங்க போக போறோம்?
பச்சையப்பாஸ் போக போகிறோம்.
எதுக்கு பச்சையப்பாஸுக்கு?
அத்தை வந்து saree பார்த்துட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒன்று எடுத்துட்டு வந்துடலாம்.
சரி. ஆ.
போகலாமா?
சரி வா போலாம். சரி வா போலாம் வா. என்ன பண்ண போறோம் வா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பச்சையப்பாஸ் வந்துட்டோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ஷன் உங்களுக்கு நான் காட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறோம்.
கலர் அதிகமாக தான் இருக்கு. இது ரொம்ப டார்க்காக இருக்கு.
சிரிக்காத.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
அவனை பாரு, நான் என்ன கேட்கறேன்னா, நீ எங்க அம்மா தான் புடவை எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப நீ ஒரு புடவை எடுக்கிற.
நல்லா இருக்கு போடுவேன், அதனால நான் எடுத்துக்கிறேன்.
அதனால நீ எடுத்தியா? அப்ப அம்மாக்கு இல்லையா?
இல்லை, அம்மாக்கும் எடுக்க போறேன்.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
வாங்கிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பச்சையப்பாஸ் போயிட்டு வந்துட்டோம். என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கினேன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு எமோஜி போட்ட பொம்மை வாங்கினேன், நல்லா இருக்கா பாருங்க. அதுக்கப்புறம் saree வாங்கினேன். என் ஹஸ்பண்டை ஏமாத்தி வாங்கின saree காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் விட்டுருக்காங்க. நீங்களும் போய் பாருங்க. சாரியோட ரேட் சொல்ல மறந்துட்டேன். இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 695. இதோட கம்மி பட்ஜெட்லேயும் சாரியோட ரேட் இருக்கு. நிறைய கலெக்ஷன் இருக்கு. காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. மறக்காம வணக்கம் vlogs like, share and subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாரி பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.